கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு திருக்குறள் கதைகளில் மெய்ப்பொருள் காண்போம் அப்படின்னு ஒரு கதை தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? குட்டி கதை. சரி, குறளை படிச்சுட்டு வந்துடலாமா? வாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடைமை அப்படின்ற குறள்லேருந்து இந்த குறள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த குறளினுடைய குட்டி கதை பார்க்கலாமா? சரி பாருங்கள், அந்த படத்தில் ஒரு மாட்டு வண்டியில் ஒருத்தர் வண்டி ஃபுல்லாக தேங்காய் நிறையா ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்காரு. சரிங்களா? ஒரு சின்ன பையன், குட்டி பையன்கிட்ட என்னமோ கேட்குறாரு. சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க. மாட்டு வண்டி ஒன்றில் தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தார் ஒருவர். வண்டி ஃபுல்லாக தேங்காய் நிறைய ஏற்றிக்கிட்டு வேகமாக மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒருவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குறுக்கு பாதை ஒன்று வந்தது. குறுக்கு பாதையில் என்ன பண்ண போகிறாரு, அந்த பாதையில் போகிறாரு. அங்கே ஒரு சிறுவன் நின்றிருந்தான். மாட்டு வண்டி ஃபுல்லாக தேங்காய் ஏற்றிக்கிட்டு ஒருத்தர் ரொம்ப வேகமாக மாடுகளை ஓட்டிக்கிட்டு வண்டியை நகர்த்திக்கிட்டு வராரு. அப்போ குறுக்கு பாதையில் போகலாம் அப்படின்னு சொல்லி குறுக்கு பாதை வழியே அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர் போகிறாரு. போகிறப்ப அந்த பாதையில் யார் நின்றுட்டுருக்கா? ஒரு சிறுவன், ஒரு குட்டி பையன் நின்றுட்டுருக்கான். அப்போ அவர் கேட்குறாரு, அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர், தம்பி இந்த சாலையில் போனால் ஊர் வருமா அப்படின்னு கேட்குறாரு. இந்த சாலையில் இந்த ரோட்டில் போனோம்னா நான் போக வேண்டிய ஊர் வருமா அப்படின்னு மாட்டு வண்டிக்காரர் கேட்குறாரு. அதற்கு அந்த பையன் சொல்கிறான், வருமே, நீங்கள் தாராளமாக போகலாமே, இப்படியே போனீங்கன்னா அந்த ஊர் வந்துடும் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாங்க. நீ மாட்டு வண்டிக்காரர் கேட்குறாரு, போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும்ப்பா தம்பி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குட்டி பையன் சொல்கிறான், மெதுவாக போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் ஊருக்குள்ளே போயிடலாம், வேகமாக போனீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு அந்த குட்டி பையன் மாட்டு வண்டிக்காரர்கிட்ட சொன்ன உடனே அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவருக்கு செம்ம கோவங்க, அளவுக்கு அதிகமாக கோபம் வந்துருச்சு. அவர் என்ன சொல்கிறார், என்னடா தம்பி, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக தெரியுதா, இல்லை நக்கல் நையாண்டி பண்ணிகிட்ருக்கியா, என்னவோ மெதுவாக போனால் 10 நிமிஷத்தில் போகலான்னு சொல்கிற, வேகமாக போனால் அரை மணி நேரம் ஆகும்னு சொல்கிற, என்ன உனக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பையன் சொல்கிறான், கோபப்படாதீங்க பெரியவரே, நான் சொன்னதை கேட்டு நீங்கள் கோவப்படாதீங்க, போய்தான் பாருங்களேன் அப்படின்னு சொன்னோடனே சின்ன குட்டி பையன் சொல்கிறான், மாட்டு வண்டிக்காரரே கோவப்படாதீங்க ஐயா, நீங்கள் எப்படி போகணுமோ அப்படி போய்தான் பாருங்களேன். இப்போ நீங்கள் எப்படி போகணும்? வேகமாக போகணும், அவ்வளோதானே, வேகமாக போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறான் அந்த குட்டி பையன். சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு, நான் வேகமாகவே போய் சேர்ந்துக்கிறேன், என்னமோ மெதுவாக போனால் 10 நிமிஷத்தில் போகலாமா, வேகமாக போனால் அரை மணி நேரம் ஆகுமா, நான் வேகமாகவே போகிறேன் போடா அப்படின்னு ரொம்ப கடுப்பாக சொல்லிட்டு இந்த மாட்டு வண்டிக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப வேகமாக அந்த மாடுகளை அடித்து வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறாருங்க. அதுவே ஒரு குறுக்கு பாதை தானே. குறுக்கு பாதையில் ரொம்ப வேகமாக வண்டி போகிறப்ப கற்கள் நிறைய கிடக்கு அந்த ரோட்டில், குண்டும் குழியுமா வேறு அந்த ரோடு, அந்த சாலை இருக்குது. அப்போ வண்டி என்ன ஆயிடுது, சக்கரம் கவிழ்ந்து வண்டி எல்லாம் கீழே விழுந்துருது. அந்த வண்டியில் இருந்த தேங்காய் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. இந்த மாட்டு வண்டிக்காரர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு தேங்காயாக எடுத்து பொறுக்கி எல்லாத்தையும் சேர்த்து மாட்டு வண்டியில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டியை எடுத்து கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. அதுவே இந்த மாட்டு வண்டிக்காரர் அந்த குறுக்கு பாதையில் பொறுமையாக வண்டியை ஓட்டிகிட்டு வந்திருந்தா வண்டி சாஞ்சிருக்காது, தேங்காவும் கீழே விழுந்திருக்காது. இவர் தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து போட வேண்டிய வேலையும் இருந்திருக்கிறாரு. அழகாக பொறுமையாக போயிருந்தா இந்நேரம் அவர் ஊரே போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் பாருங்க, அவர் வேகமாக வந்ததுனால மாட்டு வண்டியில் இருந்த தேங்காய் எல்லாம் கீழே கொட்டி, கீழே கொட்டினது எல்லாத்தையும் பொறுக்கி வண்டிக்குள்ளே போட்டு கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ தான் அந்த மாட்டு வண்டிக்காரருக்கு புரிஞ்சுது, அந்த பையன் சொன்னது சரிதான், நம்ம மெதுவாக வந்திருந்தா நம்ம பாட்டு போய் இந்நேரம் ஊர் சேர்ந்துருக்கலாம். நம்ம வேகமாக இந்த சாலையில் வந்ததுனால, இந்த சாலை குண்டும் குழியுமாக இருக்கிறதுனால, ரோடே சரியில்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு, வண்டி கீழே விழுந்து தேங்காயெல்லாம் கொட்டி நமக்கு வேலை தான் அதிகமாயிடுச்சு அப்படின்னு அந்த பையன் சொன்னதனுடைய பொருளை புரிஞ்சுக்கிட்டாரு இந்த மாட்டு வண்டிக்காரர். சரி, இப்போ அந்த குறள் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. என்ன குறள் அப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது யார் யாரிடம் கேட்டாலும், யார்கிட்டையாவது போய் நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு செய்தியை கேட்குறோன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதனுடைய உண்மையான, சரிங்களா, அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே நமக்கு அறிவுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒருத்தங்கள்ட்ட போய் நம்ம ஒரு செய்தியை கேட்டோம்னா அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கக்கூடாது. அதனுடைய மெய்யான அப்படின்னா உண்மையான பொருளை நம்ம என்ன பண்ணணும், கண்டறியணும் என்பது தான் இந்த பொருளினுடைய விளக்கம். அதாவது எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும், யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேளுங்க, கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்காம அப்பொருளின் மெய்யான உண்மையான, மெய்யானனா உண்மையான பொருளை காண்பது தான் அறிவு. அறிவுன்னு ஒன்று ஆண்டவன் எதுக்கு கொடுத்துருக்குறான்? நம்ம சிந்திக்கணும், சிந்திச்சு செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் அறிவு. சரியா? இப்போ இந்த குட்டி பையனும் இந்த மாட்டு வண்டிக்காரரும் வர இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையினுடைய தலைப்பு என்ன? மெய்ப்பொருள் காண்போம். குறள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்றைக்கு அறிவுடைமையிலேருந்து இந்த குறள் விளக்கம் பார்த்தாச்சு. நாளைக்கு நம்ம வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ். வணக்கம்.